இதுவரை இருபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட புதைபொருள் ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள் எல்லாம் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள தகவல்களுக்கு மாறுபட்டதாக ஒன்று கூட இதுவரைக்கும் அமைந்ததில்லை. என்ன தெரிவிக்கிறார் என்றால், பரிசுத்த வேதாகமமானது சுமார் இருபத்தி ஐயாயிரம் முறை சோதிக்கப்பட்டு உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய கேள்வி, பரிசுத்த வேதாகமம் இருபத்தி ஐயாயிரம் முறை சோதிக்கப்பட்டது, எந்த புத்தகம் இத்தனை முறை சோதிக்கப்பட்டது என்பது கேள்வி. ஒரு சில புத்தகங்களை வாசிப்பதற்கு கூட ஆட்களே இல்லை. இந்த பரிசுத்த வேதாகமத்தை ஜார்ஜ் முல்லர் முழங்கால் படியிலிருந்து நூறு முறை வாசித்தாராம். காரணம் என்ன? மகத்துவமான மாபெரும் பொக்கிஷம் இருபத்தி ஐயாயிரம் முறை இது சோதிக்கப்பட்டு உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது புதைபொருள் ஆராய்ச்சியின் மூலமாக. இருபத்தி ஐயாயிரம் இடங்களில் செய்யப்பட்ட புதைபொருள் ஆராய்ச்சி குறிப்புகள் எல்லாம் பரிசுத்த வேதாகமம் உண்மையானது என்று தெரிவிக்கும் என்றால், பரிசுத்த வேதாகமம் உண்மையானது என்றால் கிறிஸ்தவம் உண்மையானது.